Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சுட சுட நமது வீடியோக்கள் பற்றின புதிய ராசி பலன்கள் பற்றின ஒரு மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போயே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களோட அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கு. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்குங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல ராகு சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இதுல புதன் பகவான் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளார். மூன்றாம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ உங்க எண்ணங்கள் எல்லாமே எளிதாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இதுங்க. அதனால நினைத்த காரியங்கள் எல்லாம் சீக்கிரமாக முடிக்க முடியும். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ண பாருங்க நண்பர்களே. உங்களுக்கு அற்புதமான மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு திருப்திகரமான தன்னிறைவு நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் நீங்க ஏதாவது சுயதொழில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா புதிய பிசினஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு உகந்த ஒரு நாள்ங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினங்க. குடும்ப வாழ்க்கையும் நல்ல ஒற்றுமையாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை தருவாங்க. எனவே உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவைகள் எல்லாம் குடும்பம் மூலமாக நிறைவேறக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படுங்க. குடும்ப வாழ்க்கை குதூகலமாக இன்றைய தினம் அமையும். உங்க வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்க தாராளமாக செய்யலாங்க. இன்றைய தினம் ஏதாவது செலவுகளாகுதுன்னா அதை வந்து சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். ஸோ கொஞ்சம் மாற்றி யோசிச்சு இன்னைக்கு செலவுகளை வந்து நீங்க சிறப்பாக செயல்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ள நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பம் மூலமாக மன நிறைவு ஏற்படும். வியாபாரம் மூலமாக நல்ல சந்தோஷம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில பேர் வந்து வேற வந்து ரிட்டையர் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில பேர் வந்து பணிகளை விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு வேற வேலைக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்கிறதுனால உத்தியோக பணிகளில் இன்னைக்கு சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க நடந்துக்க ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கான சூழல் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போறது அல்லது உங்க வேலை மாற்ற சிந்தனைகள் வந்து ஏற்படுத்தி கொண்டு புதிய வேலை கிடைக்கும் போது அதற்கான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் மன நிறைவோடவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சகோதர சகோதரருடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக பெருகும். வியாபாரத்தில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாமே நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம் உண்டு. விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறதுங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடித்து கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் முன்னேற்றகரமான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பட்ட பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் எல்லாம் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வலுவாக இருக்கிறது. ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரித்துக் கொள்வீங்க. அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்றுத் தருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய பலத்தை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு காரணத்தையும் நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டுங்க. உங்க பலத்தை கெடுக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு வேலையும் இன்னைக்கு செய்து கொள்ளக்கூடாது. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் உதவினால அதிகமான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க விவகாரங்களை போய் நீங்க தலையிடக்கூடாது. அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்கணுங்க. காதல் வாழ்க்கையில அவ்வளவு சிறப்பான ஒரு சூழ்நிலை அமையாது. அதனால சில குழப்பங்கள் ஏற்படும். எதுவாக இருந்தாலும் வந்து நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்பட்டு உங்க காதலர் கூட தேவையில்லாத விஷயங்களை பேசாம நீங்க அமைதியா இருந்தது இன்னைக்கு நல்ல ஒரு ஆப்ஷனாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நீங்க வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மற்றவங்க உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கிறத பத்தி கவலையப்பட மாட்டீங்க. அந்த மாதிரியான நேரத்துல வந்து உங்களுக்கான ஒரு செயல்பாடுகள் வந்து சிறப்பாக இருக்காங்கிறத நீங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செயல்படுவது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு தனிமையை ஏற்படுத்திக் கொண்டு உங்களுக்கான சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் வந்து எந்தெந்த விஷயங்கள் சரியா இருக்கிறீங்க, எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கு, எல்லாத்தையுமே வந்து நீங்க அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஆனா தனிமையில இருக்கும்போது சில வித்தியாசமான எண்ணங்கள் ஏற்பட்டால் அதெல்லாம் நீங்க தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. முடிந்த அளவுக்கு தனிமையில நீங்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் ஓய்வு நேரத்துல சில முக்கியமான வேலைகளை செய்யணும் அல்லது முக்கியமான நபர்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா இன்றைய தினம் அவசர வேலைப்பாடுகள் காரணமாக அது உங்களால் முடியாமல் போகலாம் நண்பர்களே. இன்று இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்க நீங்கள் தனிப்பட்ட ஒரு நல்ல ஒரு திட்டமிடலை ஏற்படுத்திக் கொண்டு நேர மேலாண்மையுடன் செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை வந்து நீங்களே ஊதி பெரிதாக்காமல் இன்றைய தினம் அனுசரித்து போங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குங்க. வாழ்க்கை துணையின் வழியில உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். அதற்கு நீங்க அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமையுதுங்க.
அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டல்லான சூழ்நிலை, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்லான சூழ்நிலை மாறி வியாபாரம் சுறுசுறுப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. சகோதர சகோதரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான வகையில் கிடைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணையின் வழியில நல்லா பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவிட்டு இன்றைய தினம் சிறப்பாக மாற்றிக்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் தெய்வீக சிந்தனைகள் உங்க மனதில் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பக்தி நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்ல இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காண முடியும். கடன் பிரச்சனைலாம் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகள் நல்ல ஒரு ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எனவே திருப்தியான மன நிறைவான ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆதரவு பெருகும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.